Praise the Lord Master Joshua. நல்லா இருக்கிறீங்களா? நாங்க உங்களை பேட்டி காண்றதுக்கு V V C channel இருந்து வந்திருக்கிறோம் Joshua.
பேசல.
Praise the Lord Master Joshua. Joshua, உங்களை மூணு கேள்வி கேட்கலான்னு இருக்கிற ஜாஷ்வா, சொல்ல முடியுமா?
சொல்ல சொல்ல முடியும்.
ஜாஷ்வா, உன்ன மாதிரி இருக்கிற பசங்கெல்லாம் சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, கேக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்களே, உனக்கு கூட பிடிக்குமா?
பிடிக்காது.
ஜாஷ்வா, உங்களுக்கு ஏன் கேக்கு பிடிக்காது?
அது கெமிக்கல் இருக்குது.
அப்படியா?
ஆமா.
அது சாப்பிட்டா என்ன ஆகும்?
வயிற்றுல பூச்சி வரும்.
வயிற்றுல பூச்சி வருமா? உங்க வயசு உள்ள பசங்க எல்லாம் பிஸ்கெட் எல்லாம் சாப்பிட்றாங்களே ஜாஷ்வா, பிஸ்கெட் உனக்கு பிடிக்குமா?
பிடிக்காது.
ஏன் பிடிக்காது?
அதில் கெமிக்கல் இருக்குது.
அப்படியா? கெமிக்கல் இருந்தா என்ன ஆகும்?
வெயில் பூச்சி வரும். வெயில் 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 வலிக்கும்.
ஓ, எனக்கு தெரியாதே. பூச்சி வரும், வயிறு வலிக்குமா?
ஆமா.
My God. எல்லா பசங்களும் சாக்லேட் சாப்பிட்றாங்களே ஜாஷ்வா, சாக்லேட் உனக்கு பிடிக்குமா?
பிடிக்காது.
ஏன் பிடிக்காது?
அதில் கெமிக்கல் இருக்குது.
கெமிக்கல் இருக்குதா?
ஆ.
சாக்லேட் எதுனால செய்யறாங்க?
புளி செய்கிறாங்க.
ஆ, அதனால பிடிக்காதா உங்களுக்கு?
ஆமா.
ஆ ஜாஷ்வா, சாக்லேட் முடியில செய்யறாங்களா?
ஆமா.
அப்படியா?
ஆமா.
நிறைய பசங்களுக்கு தெரியவே தெரியாதே.
அல்ல கெமிக்கலுக்கு அல்ல பூச்சி வரும். வயிற்றுல வெயில் வெளி வரும்.
பூச்சி வரும், கெமிக்கல் இருக்குது, அதுல முடியில செய்யறாங்கன்னு சொல்ல வர எல்லாருக்கும். அதனால
முடியல முடியல செய்கிறாங்க.
ஓ, முடியில செய்யறாங்க, அப்படியா?
ஆமா.
ஸோ இனிமேல் எல்லாருக்கும் நம்ம சொல்லி கொடுக்குறோம். சண்டே கிளாஸ் பசங்க எல்லா பசங்களுக்கும் சொல்லி கொடுக்கலாம். சாக்லேட் சாப்பிடாதீங்க, கேக் சாப்பிடாதீங்க, பிஸ்கெட் சாப்பிடாதீங்க, எல்லாருக்கும் நம்ம விழிப்புணர்ச்சி சொ சொல்லலாம். சரியா?
ஆ ஆ சரி.
ஓகேவா ஜாஷ்வா? ஜாஷ்வா, நிறைய பேர் வியூவர்ஸ் பார்த்துன்னுக்குறாங்க உங்க பேட்டிய. வியூவர்ஸ்க்கெல்லாம் என்ன சொல்ல போறீங்க?
பிஸ்கெட்டில் கெமிக்கல் இருக்குது, அதை சொல்லு போல.
சாக்லேட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், சாக்லேட்டில் முடி போட்டு செய்கிறாங்க.
முடியல செஞ்சுக்கிறாங்க, அதனால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம்.
கேக்கு சாப்பிட்டா கெமிக்கல்னு சொல்றீங்களா?
ஆமாம், கெமிக்கல் இல்லை.
அது என்ன நடக்கும் உடம்புல போயிட்டு?
வரும்போது பூச்சி வரும். வெயில்.
வயிற்றுல பூச்சி வரும், வயிறு வலி வரும்.
ஆமாம், வெயில் வெயில் வரும்.
சரி, பார்த்துன்னுக்கிற எல்லா வியூவர்ஸ்க்கும் நீங்க எதனா சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாம், சொல்லணும்.
என்ன சொல்றீங்க?
சாக்லேட் சாப்பிடுற, பிச்சை சாப்பிடுற சொல்லியிருக்கிறோம்.
ஓகே, நம்ம ஜாஷ்வா குட்டி சொல்றான், எல்லா பசங்களும் சாக்லேட் சாப்பிடக்கூடாது, பிஸ்கெட் சாப்பிடக்கூடாது, கேக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்களும் யாரும் அதெல்லாம் சாப்பிடாதீங்க, ஓகேவா? ஓகே ஜாஷ்வா, இவ்வளோ நேரம் எங்களுக்கு டைம் ஒதுக்கி உங்க டைம் எல்லாம் எங்களுக்கு கொடுத்து நீங்க அநேக காரியத்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க. ரொம்ப thanks Joshua. நாங்க கேட்ட மூணு கேள்விக்கு அழகா பதில் சொன்னீங்க. இது எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்குது. Thank you Joshua. Josh குட்டி, master Joshua.
Thank Aunty.
Thank you. God bless you. Bye.
Bye.